எல்லாருக்கும் வணக்கம். இனி எல்லாம் நலம் அப்படிங்கிற என்னுடைய சேனல்ல இருந்து இன்றைக்கும் நாம் பார்க்கக்கூடிய ஒரு பதிவு என்ன அப்படின்னா, சர்க்கரை நோய் பற்றி தான் பார்க்க போகிறோம். குறிப்பாக கொலஸ்ட்ரால் பற்றி. கடந்த ஒரு வாரத்துக்கு முன்னால் நான் ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன். அதில் வந்து ஒரு மெத்தப்படுத்த டாக்டர், அவர் வந்து குழந்தைகள் நல மருத்துவர்னு நினைக்கிறேன், அவர் ஈரோடு பக்கம் அப்படின்னு போட்டிருந்தது அதில் பதிவில். அவர் வந்து மிகவும் அருமையாக பேசக்கூடியவர். சர்க்கரை நோயை பற்றி அக்குவேறு ஆணிவேராக சொல்லக்கூடிய அவருடைய பதிவுகள் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும், எல்லாத்துக்குமே இருக்கும். ஆனால் இப்போ கடைசியாக அவர் போட்ட அந்த வீடியோவில் நான் தான் அதை பார்த்துருப்பேன்னு நினைக்கிறேன். அவர் கடைசியெல்லாம் போடல, அவர் தொடர்ச்சியாக போட்டுக்கிட்டு தான் இருக்கார். கிட்டத்தட்ட ஒரு 18-19 லட்சம் பேர் சப்ஸ்கிரைபராக இருக்காங்க அவருக்கு. அவர் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் எனக்கு ஒரு அதிர்ச்சியாக இருந்தது. ஏன்னா நானும் வந்து படிக்காத இருக்கிறதுனால இந்த மருத்துவத்தை பற்றி எனக்கு பெரிய அளவில் அந்த அந்த சப்ஜெக்டெல்லாம் எனக்கு தெரியாது. பட் அந்த சப்ஜெக்ட் எனக்கு தெரியாது, ஓரளவுக்கு எனக்கு தெரியும். உடலியல் ரீதியாக என்ன செய்யுங்கிறது எனக்கு தெரியுங்கிறதுனால தான் இந்த பதிவை நான் உங்களோட பகிர்ந்துக்கிறேன். மிக முக்கியமான பதிவு. அவர் அதில் என்ன சொல்றாரு அப்படின்னா, மாரடைப்பு ஏன் வருகிறது, இதய நோய் ஏன் திடீர் அடைப்பு, கார்டியாக் அட்டாக்னு சொல்லக்கூடிய அந்த அடைப்பு எதனால் வருது அப்படின்னா, கொழுப்பினால் அல்ல, பட் ட்ரைகிளிசரைடு அப்படிங்கிற அந்த கொழுப்புனால வருது, அதுதான் பிரச்சனை அப்படிங்கிறார். அது நிஜமானா எனக்கு தெரிஞ்சு அது நிஜம் இல்லைங்கிறது என்னுடைய அனுபவத்தில் நான் என்னுடைய உடலை வச்சு நான் உணர்ந்துக்கிறேன். ஏன்னா எனக்கு ட்ரைகிளிசரைடு 500க்கு மேலே இருந்திருக்கு. நான் நிறைய சாப்பிடுவேன், அதாவது இனிப்பும் ரெகுலராக சாப்பிட்டுட்டு தான் இருக்கேன். எனக்கு வந்து ட்ரைகிளிசரைடெல்லாம் ஒன்றுமே பண்ணலை, அது நார்மலாகி இப்போ தற்போது ஒரு 10 நாளைக்கு முன்னால் நான் டெஸ்ட் பண்ணப்போ கூட எனக்கு 130 அவ்வளோதான் இருக்கு. எனக்கு நான் என்ன சொல்றேன்னா, இந்த உடலை வந்து எந்த மருத்துவருமே இன்னைக்கு வரைக்கும் புரிஞ்சுக்கலங்கிறது மிக மிக வருத்தமாக தான் இருக்கு. ஆளாளுக்கு யானையை வந்து குருடர்கள் பார்த்தது போல் தான் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கருத்தை சொல்லிட்டு இருக்காங்க. நான் வந்து சர்க்கரை நோயை ஒரே நாளில் தான் நார்மல் பண்றேன். ஒரே நாள் தான் நார்மல் ஆயிடும். 286 இருந்தது ஒரு நபருக்கு, அவருக்கு ஒரே நாள் டயட் கொடுத்தா 130 வந்துட்டது. மறுபடியும் அவருக்கு ஏறவே இல்லை. அவருடைய லைஃப் ஸ்டைல் கொஞ்சம் மாற்றி விட்டேன், அவ்வளோதான். இவ்வளவுதான். சாப்பிட்றது வழக்கம் போல சாப்பிட்டுட்டு இருக்காரு. இரவு நேரம் ஒரு செவ்வாழை பழம் சாப்பிட்றனாரு, சாப்பிடுங்கன்ட்டு அவ்வளோதான், தீர்ந்து போச்சு.
மனித பிறவி ஒரே ஒரு பிறவி தான். திரும்ப திரும்ப நான் சொல்றேன், மனித பிறவி ஒரே ஒரு பிறவி தான். அது இதய நோய் மருத்துவர் டாக்டர் சொக்கலிங்கம் சொல்றாரு, அற்புதமான வரிகள், அதை நம்ம வந்து மனதில் பதிய வைக்கணும். மகிழ்ச்சியா இருந்தீங்கன்னா எந்த நோயுமே வராதுங்கிறாரு. உடல்லையே வந்து ரெண்டு ஆப்ஷன் இருக்கு. நீங்க துக்கமா உணர்ந்தீங்கன்னா உங்களுக்கு சாகடிக்கிற அத்தனை ஹார்மோன்ஸும் சுரக்கும். நீங்க மகிழ்ச்சியா உணர்ந்தீங்கன்னா உங்களை வாழ வைக்கக்கூடிய அத்தனை ஹார்மோன்ஸும் சுரக்கும். இவங்க நினைக்கிற மாதிரி, மருத்துவர்கள் நினைக்கிற மாதிரி உடல் அவ்வளவு சாதாரணமானதல்ல. மனித எந்திரம்ங்கிறது வந்து சாதாரணமானதல்ல. கண்ணுக்கு தெரியாத ஒரு சக்தியால், மகா சக்தியால், ஒரு பேராற்றலால் படைக்கப்பட்ட இந்த உயிர் வந்து சாதாரணமானது அல்ல. அந்த ஸ்பேர் பார்ட்ஸை யாராலையும் தயாரும் பண்ண முடியாது. அது இயற்கையா இருக்கிறது. அது எங்கன்னு தெரியாதனால தான் எல்லா விதத்திலையும் கடவுளை நம்ம கும்பிட்டுட்டு இருக்கோம். இதுல என்ன நான் சொல்ல வரேன் அப்படின்னா, ட்ரைகிளிசரைடுங்கிற அந்த கொழுப்பு தேவையான 100% தேவை, அதை குறைக்கக்கூடாது. மிக மிக முக்கியமான ட்ரைகிளிசரைடுங்கிற அந்த கொழுப்பு மிக மிக முக்கியமான கொழுப்பு. அந்த கொழுப்பு வந்து கொழுப்புல இருந்து உருவாகிறதல்ல, அது கல்லீரல்ல இருந்து உருவாகிறதல்ல. இயற்கையாகவே உடல்ல ஏறக்கூடிய அந்த சர்க்கரை அதிகமாக இருக்கும்போது இந்த கல்லீரல் வந்து அதை கிளைகோஜனா மாத்தி உள்ள கொண்டு போயிடும். மீதி இருக்கிற அந்த கொழுப்பு எல்லாம் அது வந்து, அதாவது என்னன்னா, சர்க்கரையே சிறிது நேரம் கழித்து கொழுப்பா மாறிடும். இது உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்றேன். சர்க்கரை 1 கிலோ வாங்கிட்டு வந்து தண்ணியை கொஞ்சம் விட்டு அதுல பாகு காய்ச்சினீங்கன்னா பாகு கெட்டி ஆயிடும். அதே மாதிரி உடல்ல இருக்கக்கூடிய உபரியான சர்க்கரை வந்து ட்ரைகிளிசரைடுங்கிற கொழுப்பா தானாவே மாறிடும், அந்த ஹீட்லயே மாறிடும். இந்த ட்ரைகிளிசரைடு தேவையான முக்கியமான சத்து, அது கண்டிப்பாக தேவை தேவை தேவை. அப்ப என்ன ப்ராப்ளம் அப்படின்னா, அந்த ட்ரைகிளிசரைடுங்கிற அந்த கொழுப்பு தான் வந்து உடலையே பராமரிக்கக்கூடிய சில சிம்டம்லாம் அதுல இருக்கு, நிறைய இருக்கு. அதெல்லாம் எண்ணில் அடங்காத கோடிக்கணக்கான சிம்டம் அதுல இருக்கு. அதனால என்ன இதுல நடக்குது அப்படின்னா, 4 கொழுப்புகள் நமக்கு மிக முக்கியமான சொல்றாங்க. டோட்டல் கொலஸ்ட்ரால்ங்கிறது வந்து டோட்டல் கொலஸ்ட்ரால்லாம் ஒன்றும் இல்லை, triglyceride and VLDL and LDL and HDL, இது நாலும் சேர்ந்து தான் வந்து ஒரு கணிதம் இருக்கு, அதுல ஒரு கணக்கு இருக்கு. இது நாலும் சேர்ந்து தான் டோட்டல் கொலஸ்ட்ரால்னு அவங்க குறிப்பிடுறாங்க. இந்த டோட்டல் கொலஸ்ட்ரால் இவ்வளவுதான் இருந்தா நல்லது, அவ்வளவுதான் இருந்தா நல்லதெல்லாம் கிடையாது. எவ்வளவு இருந்தாலும் அது நல்லதுதான், அதுல ஒரு பாதிப்பும் இல்லை. கொலஸ்ட்ராலால பாதிப்புகள் வராது. அதுல அந்த மருத்துவர் என்ன சொல்றாருன்னா, எல்டிஎல்ங்கிற அந்த கொலஸ்ட்ரால் தான் பாடிக்கு தேவைப்படுது. உடல் அது என்ன செய்யுதுங்கிறத அவர் அந்த பதிவுல சொல்லல. பட் எல்டிஎல் கொலஸ்ட்ரால் வந்து ஆபத்தானது. அந்த கொலஸ்ட்ரால் வந்து திரும்ப ரெக்கவர் பண்றதுக்கு, அதாவது ரிசீவ்டும்பாங்க பாத்தீங்களா, ரிசெப்டர்னு சொல்லுவாங்க. கல்லீரல் வந்து ரிசெப்டர், அதை வாங்கிக்கிறதுக்கு கல்லீரல் கிட்ட அந்த தன்மை குறைஞ்சிரும். அதனால அது வந்து நின்னுடும் அப்படிங்கிறாரு. அவரே சொல்றாரு, அது அப்படியே ரத்தத்திலேயே நின்னுடும். அந்த எல்டிஎல் கொலஸ்ட்ரால் தான் பசை மாதிரி போய் அடைச்சிக்கும், அதுதான் வந்து ரத்தல மாரடைப்பு உண்டாக்குறது, திடீர் மாரடைப்பெல்லாம் அதனாலதான் வருதுங்கிறார்.
சரி, அவர் சொல்ற அந்த கூற்று உண்மையானதா நான் ஏத்துக்கிறேன். ஹெச்டிஎல்ங்கிற அந்த கொழுப்பு எதுக்கு வந்தது? அதுவும் கல்லீரல் தானே உற்பத்தி பண்ணுது. அதை அவர் சொல்லியிருந்தாருன்னா அது முழுமையான பதிவா இருந்திருக்கும். அதை அவர் சொல்லலை. ஏன் அதை வந்து சொல்லாம விடுறாருங்கிறது எனக்கு புரியல. அது ஹெச்டிஎல்ங்கிறது என்ன? ஹை டென்சிட்டி லோ புரோட்டீன் சொல்றது. அதாவது எல்டிஎல்ங்கிறது வந்து லோ டென்சிட்டி லைப்போ புரோட்டீன் சொல்றது. அதே தான் ஹெச்டிஎல்ங்கிறது ஹை புரோட்டீன், அவ்வளவுதான். ஹை டென்சிட்டி அதாவது அடர்த்தி அதிகம் உள்ள உருண்டை, இது புரத உருண்டை, அவ்வளவுதான், தீர்ந்து போச்சு. இப்ப இந்த கொழுப்பு, அதாவது வந்து புரோட்டீன் வேணும், ஒரு செல்லுக்கு புரோட்டீன் வேணும் சார், செல்லுக்கு புரோட்டீன் வேணும். கொழுப்பு வந்து அந்த செல்லினுடைய உடலுக்கு தேவைப்படுது, கொழுப்பு தேவைப்படுது, அந்த செல்லினுடைய உடலுக்கு கொழுப்பு தேவைப்படுது. அந்த கொழுப்பு வந்து ஒரு செல்லு இறந்துரும், 120 நாள் கழிச்சு ஒரு செல்லு இறந்துரும். இறக்கும் போது புதுப்பிக்கிறதுக்கு ஒரு கொழுப்பு வேணும். கொழுப்பு தான் வந்து அந்த செல்லையே உருவாகுது. செல்லினுடைய உடம்பே கொழுப்பு தான், உடலே கொழுப்பு தான். இப்படி சொன்னா உங்களுக்கு புரியும். அந்த செல், அந்த அணு, அந்த அணுவனுடைய உடலே வந்து கொழுப்பு தான். இப்ப அந்த கொழுப்பு உருவாகிறதுக்கு, அந்த கொழுப்பு அந்த உடலை உருவாக்குறதுக்கு கொழுப்பு வேணும். ஆனா கொழுப்பு வந்து ரத்தம் வந்து ரிஜெக்ட் பண்ணும், ரத்தம் எடுத்துக்காது. ஏன்னா எண்ணெயும் தண்ணீரும் சேராது. நான் ஏற்கனவே சொல்லிருக்கேன், எம்ஜிஆர் ஒரு படத்துல பாடுவார், எண்ணெயுடன் தண்ணீரை எப்படித்தான் சேர்த்தாலும் இரண்டு ஒன்றும் சேராதடி மொத்தமா இயற்கை குணம். அது இயற்கையான குணம். எண்ணெய் ஒரு சொட்டு தண்ணியில விட்டீங்கன்னா மேல மிதக்கும், ரெண்டும் ஒட்டாது. அப்படி இருக்கிறப்ப கொழுப்பு வந்து செல்லுக்குள்ளார போகணும். எப்படி போகும்? அப்ப கல்லீரல் என்ன பண்ணுதுன்னா லோ டென்சிட்டி, உருண்டை கம்மியா ஒரு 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 இதை உருவாக்குது, உருண்டை கம்மியா ஒரு கொழுப்பை உருவாக்குது, சின்ன சின்ன உருண்டையா உருவாக்குது. கொழுப்பு வந்து நேராக கல்லீரலுக்கு தான் போகும். அதுதான் ஸ்டோரேஜ் இடம். அங்க அந்த கொழுப்பு சம்பந்தப்பட்ட அனைத்து வேலையும் கல்லீரலில் தான் நடக்கும். ஏன்னா அந்த சர்க்கரை அதிகமாக அதிகமாக இன்சுலின்ங்கிறது போய் கிளைக்கோஜன் உள்ள கொண்டு போய் வச்சிடும். கொழுப்பையும் அதுதான் ஜீரணிச்சு உள்ள வச்சுக்கும். இப்போ அது என்ன செய்யும்னா அந்த கொழுப்பை வந்து சின்ன சின்ன உருண்டையா பிடிச்சி உள்ள அனுப்பும். மேல வந்து ஒரு புரோட்டீன் கோட்டிங் கொடுத்துரும். அதுதான் லைப்போ புரோட்டீன் சொல்றது. எல்டிஎல் அப்படிங்கிறது வந்து லோ டென்சிட்டி லைப்போ புரோட்டீன், அதாவது குறைந்த அடர்த்தியுள்ள கொழுப்பு புரதம் சொல்றது. ஒரு கொழுப்பு, அந்த கொழுப்பு மேல ஒரு புரோட்டீன் கோட்டிங் கொடுத்துரும், பெயிண்ட் அடிச்சிடும். ஏற்கனவே பல வீடியோக்களை நான் சொல்லியிருக்கேன். அந்த பெயிண்ட் அடிச்ச கொழுப்பு என்ன பண்ணும்னா ரத்தம் எளிதாக ஈர்த்துக்கும். ரத்தத்துக்கும் அதுக்கும் உள்ள நுழையும் போது ரத்தம் அதை எடுத்துட்டு போயிடும். ரத்தம்னா கெட்டியான ரத்தம் இல்லை, நிணநீர்னு சொல்றது, பிளாஸ்மான்னு சொல்றது. அதுதான் வந்து அதிகமாக இருக்கும். சிவப்பணுக்கள் வந்து கம்மி. அது இன்னொரு வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன், ஏற்கனவே சொல்லியிருக்கேன். இல்லைன்னாலும் அடுத்த வீடியோவில் நான் அதை பதிவு பண்ணுறேன். அந்த தண்ணியில் அது கலந்து போகும். பிளாஸ்மாங்கிறது தண்ணி தான், அதில் தான் எல்லாமே போகும், உணவுலேருந்து மருந்துலேருந்து. அப்போ அந்த கொழுப்பு அதில் போகும்போது அது எடுத்துகிட்டு போயிடும். நம்ம சொந்தக்காரங்க தாங்கிற மாதிரி அதை எடுத்துகிட்டு போயிடும். மேலே புரோட்டீன் இருக்கு, கொழுப்பு தான் அதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும். அந்த புரோட்டீன் கொண்டு போய் அந்த செல்லுக்கு பக்கத்தில் நின்னோன்னா அந்த புரோட்டீன் ஓப்பன் ஆகி உள்ளே இருக்கக்கூடிய அந்த கொழுப்பு வந்து செல்லுக்குள்ளார போயிடும்.
இதுதான் புது செல்லு உருவாகிறனுடைய கான்செப்ட். சரி, இது எவ்வளோ வந்து கல்லீரல் உற்பத்தி பண்ணால் அளவில்லாத உற்பத்தி பண்ணும், நிறைய உற்பத்தி பண்ணும். இரவு பட்னி கிடக்கும்போது காலையில் ஒரு 12 மணி நேரம் பட்னி கிடந்து காலையில் டெஸ்ட் பண்ணும்போது மீதி இருக்கிறது அதில் இருக்கும், எல்டிஎல் இருக்கும். அப்போ மீதி இருக்கிற அந்த எல்டிஎல் என்ன ஆகும் அப்படின்னா, உடலுக்கு தேவையான செல்களுக்கு ஒரு செல் இறந்தால் அந்த செல்லை உற்பத்தி பண்ணிட்டு போயிட்டே இருக்கும். அப்போ அந்த செல்லு புதுப்பிக்க புதுப்பிக்க இந்த ஆப்ஷன் நடந்துகிட்டே இருக்கும். அப்போ மீதி இருக்கிறது என்ன செய்யும்னா ரத்தத்திலேயே சுத்திட்டு இருக்கும், இந்த பிளாஸ்மாவிலேயே சுத்தும். இதெல்லாம் கண்டுபிடிக்க முடியாது சார். அது வந்து எண்ணிக்கை இருக்கு, அது கவுண்டிங் இருக்கு. இப்போ இத்தனை ஒரு 4-5 கோடி எல்டிஎல் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இந்த இது என்ன பண்ணும்னா, கல்லீரல் என்ன பண்ணும்னா, ஒரு 4 கோடி எல்டிஎல் இருக்குதுன்னா 5 கோடி ஹெச்டிஎல் உருவாக்கிடும். அதுலயே கொழுப்பு உருண்டை பெருசு உருவாக்கிடும். இது என்ன பண்ணும்னா, இந்த ரத்த குழாயில இந்த பெரிய உருண்டையை அனுப்பும், அதுவும் வந்து இதே மாதிரி தான் புரோட்டீன் கோட்டிங் கொடுத்து அனுப்பும். அது என்ன பண்ணும், செல்லுக்குள்ளார போய் நிற்காது. செல்லுக்குள்ளார போய் நிற்கிறது எல்டிஎல் தான். ஒரு செல்லுக்கிட்ட நிற்கிறது எல்டிஎல் தான், ஹெச்டிஎல் நிற்காது. இது என்ன பண்ணும்னா, அந்த சின்ன எல்டிஎல் அந்த கொழுப்பு புரதத்தை வந்து எடுத்துட்டு வந்துடும், ஸ்டோரேஜ் பண்ணிடும், அரெஸ்ட் பண்ணிட்டு வந்துடும். எங்கெங்க இருக்குதோ பூரா அவங்க வேலை முடிஞ்சிச்சு எல்லாம் வாங்கன்னு கூட்டிட்டு வந்து மறுபடியும் லிவரில் கொண்டாந்து சமாதி ஆக்கிடும். லிவர் அதை மறுபடியும் பிரிச்சு எடுத்து மறுபடியும் அது ஒரு 500-600 ஆப்ஷன் நடக்குது எனக்கு கல்லீரலில் மட்டும். அதனால தான் கல்லீரலில் வந்து ஒரு சிறந்த உறுப்பாக கருதப்படுது உடல்ல. இறைவனுடைய சிருஷ்டியில ஒரு கல்லீரல் வந்து முழுமா 75% கெட்டு போனா கூட அதை கட் பண்ணிட்டா கூட திரும்பவும் வளரக்கூடிய ஒரே சக்தி உடல்ல கல்லீரலுக்கு மட்டும்தான் உண்டு. இதெல்லாம் அவர் சொல்லணும், சொல்லலை. அந்த மாதிரி அவர் சொல்லலை. ஹெச்டிஎல் ஏன் உருவாக்குறான் கடவுள்? ஏன் இதுல வருது ஹெச்டிஎல் ஏன் உருவாக்குறான்? அப்ப என்ன பிரச்சனை அப்படின்னா, அந்த பெரிய கொழுப்பு, இந்த சின்ன கொழுப்பு இழுத்துட்டு வர்றதுக்கு பெரிய கொழுப்பே ரவுண்ட் அடிச்சுட்டு வந்து சேர்ந்துருது. சரி, ட்ரைகிளைசரைடு என்ன செய்யும்? அதுவும் லிவர் கிட்ட தான் இருக்கு. லிவர் தான் அதெல்லாம் மீதி இருக்கிற கொழுப்பெல்லாம் கொண்டு வந்து சேமிப்பு கிடங்குல வச்சுக்கும். அப்ப நீங்க எங்க பார்க்கணும்? லிவர் கரெக்டா இருக்குதான்னு பார்க்கணும். அப்ப லிவர் வேலை செய்யணும்னா என்ன செய்யணும்? அப்ப லிவர் வேலை செய்யணும்னா லிவருக்கு உண்டான சுவை வந்து புளிப்பு. அந்த புளிப்பு சுவை உள்ள பொருட்களை நம்ம விரும்பி சாப்பிடும்போது, அதாவது விரும்பினா ஒரு நான் இப்போ கொடுக்குறதே வந்து டயட் என்னன்னா சாப்பாடு தான் சாப்பிட சொல்லுவேன். வெள்ளை பொன்னி அரிசி சாப்பிட சொல்லுவேன். காலையில் இட்லி, தோசை, பூரி செட்டு என்ன வேணாலும் சாப்பிட சொல்லுவேன். எல்லாமே சாப்பிட சொல்லுவேன். சாப்பிட்டுட்டே இருக்க வேண்டியதுதான். இரவு உணவும் நல்ல மட்டன் சிக்கன் ஃபுல்லாக தான் கொடுக்குறேன். எல்லாத்துக்குமே அதான் கொடுத்துட்ருக்கேன். நானே வந்து ஒரு சின்ன வயசுலேயே நான் ஒரு பேஷண்ட் தான். 30 வயசுலேயே நான் பேஷண்ட். இந்த இதில் நான் சிக்கிக்கிட்டதுனால நான் என்னுடைய உடலில் பழக்கப்படுத்தினேன். எனக்கு தெரிஞ்சு நான் ஒரு 60 வருடமாக, எனக்கு இப்போ 68 69 பக்கமாக இருக்கு. 60 வருடமாக நான் என்ன செய்யறேன்னா, 60 வருடமாக நீங்கள் கவனத்தில் வைக்கணும், 60 வருடமாக தினசரி அசைவம் இல்லாத நான் சாப்பிட்றதில்லை. பெரும்பாலும் பாமாயில் தான்.
கொலஸ்ட்ரால் கொழுப்புலாம் ரொம்ப ரொம்ப மிக மிக அளவை விட குறைவாக இருக்கு எனக்கு. ஆக இந்த உணவுக்கும் உடலுக்கும் ஒருபோதும் சம்பந்தம் இல்லை. இந்த உணவை மாற்று, அந்த உணவை மாற்று. அவர் கடைசியாக எங்கே கொண்டு போய் நிறுத்துறாருன்னா பேலியோ டயட்டில் கொண்டு போய் நிறுத்துறாரு. சர்க்கரை இல்லைன்னா உடல் நலிவடைந்துடும் சார். ஒரு புண்ணு வந்தால் ஆறாது, நீங்கள் என்ன செஞ்சாலும் ஆறாது. ஏன் ஆறல அப்படின்னு ஒருத்தர் கூட இது வரைக்கும் சொல்லலை. இந்த வீடியோ போடவே இந்த சர்க்கரை நோய் பற்றி பேசவே வேணான்ட்டு தான் ஒரு மாதம் விட்டுட்டேன் நான். வீடியோவும் வேணாம், ஒன்றும் வேணாம், என்னத்துக்கு இது, எவனும் கேட்க போகிறதும் இல்லை, பார்க்க போகிறதும் இல்லை. செவிடங்காதில் ஊதுன சங்கு மாதிரி நான் பேசிக்கிட்டே இருக்கேன், வேற வழி இல்லை. தவறான ஒரு கருத்தை சொல்லும்போது அதுக்கு விளக்கம் சொல்ல வேண்டிய பொறுப்பு என்கிட்ட இருக்கு. நீங்கள் டெய்லியுமே அரை கிலோ கொழுப்பு சாப்பிடுங்க சார், ஒரு சொட்டு கூட ரத்தத்துக்குள்ளார போகாது. எவ்வளோ தேவையோ அதை வந்து கல்லீரல் ஸ்டோரேஜ் பண்ணிட்டு மீதியெல்லாம் அது அழிச்சிரும், அழிச்சு வெளியே அனுப்பிச்சிரும் அது. ஆக இது என்ன செய்யுது அப்படின்னா அவ்வளோதான். இப்போ நான் சொன்னதுதான் விஷயம், அழிச்சு வெளியே அனுப்பிச்சிடும். அதாவது இந்த கல்லீரலில் தொந்தரவு வரும்போது தான், அதனுடைய செயல்பாட்டில் குறைகள் வரும்போது தான் அந்த கொழுப்பெல்லாம் வந்து ஃபேட்டி லிவர்னு சொல்கிற அந்த கன்றாவியெல்லாம் அதில் தான் வரும். உடல் இயங்கணும்னா நல்ல கொழுப்பு, அதிக கொழுப்பு அதிகமாக சாப்பிடணும். என்ன வேணாலும் சாப்பிடணும். என்கிட்ட ஒரு பேஷண்ட் வந்தார். அவர் ஓரளவுக்கு பெரிய ஆள் தான். அவர் உலக அளவில் பிரபலமான யூடியூப் நடத்திட்டு இருக்காரு. அவர் ஒரு அஸ்ட்ராலஜி அவர். அதுக்கு மேலே நம்ம சொல்லக்கூடாது, எனக்கும் வருத்தமாக தான் இருக்குது, அதுக்கு மேலே நான் சொல்லலை. வந்தார், நான் நெய் சாப்பிட்லாமான்னு, தாராளமாக சாப்பிடுங்க அண்ணன். நல்லா நெய் ஊற்றி தான் சாப்பிட்றாரு, எடையும் கூட்டிட்டாரு, ஆனால் நல்லா ஆயிட்டாரு. யாருக்கிட்டையும் அவர் சொல்லலை. இதுதான் வருத்தமாக இருக்குது. இந்த பதிவில் நான் உங்களுக்கு என்ன சொல்ல போறேன்னா, விரும்பிய உணவு சாப்பிடுங்க சார். மரணமெல்லாம் எப்போதுமே வராது சார். அது வரும்போது உங்களுக்கு தெரியாது, தூக்கிடும். இலகணேசன் இறந்தார் இல்லையா, அவருக்கும் நோய் இருந்தது, இறந்துட்டாரு. இறக்கும்போது என்ன, அவர் கீழே விழுந்தார், மயக்கம் வந்தது, கீழே விழுந்தாரு, தலையில் அடிபட்டு இறந்துட்டார். மரணம் வரும்போது கரெக்டாக கடவுள் தூக்கிடுவான். அதனால கடவுள்கிட்ட இருந்து நீங்க அதுல இருந்து தப்பிக்கவே முடியாது. மணிப்பால் பல்கலைக்கழக துணைவேந்தர், முன்னாள் துணைவேந்தர் ஹெக்டே எழுதின ஒரு புக்கில் அவர் அதுதான் சொல்றாரு. நீங்க வெளியே வரும்போதே, தாயினுடைய கருவறையிலிருந்து வெளியே வரும்போதே ஒரு புள்ளி வச்சு அனுப்பிச்சிட்டான். டேட்டெல்லாம் ஃபிக்ஸில் இருக்கும் சார். அந்த வினாடிக்கு நீங்கள் இறந்தே ஆகணும். யாரும் உங்களை கொல்ல முடியாது. இந்த நோய்களும் உங்களை கொல்லாது. விரும்பிய உணவு சாப்பிடுங்க. என்னுடைய வீடியோவை பாருங்க, பயனடைங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நீங்கள் ஷேர் பண்ணுங்க சார், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு கொடுங்க. இந்த மாதிரி நிறைய வீடியோக்களை நான் உங்களோட பகிர்ந்துக்கிறேன். ஆதரவு கொடுத்தீங்கன்னா தான் எனக்கு சந்தோஷமா இருக்குன்னு சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். மீண்டும் அடுத்த நல்ல பதிவோடு சந்திப்போம். வணக்கம்.